Friends, welcome to Sahana Trendz. Friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சுவையான கிரேப்ஸ் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். அவிச்சு எப்படி இந்த சுவையான கிரேப்ஸ் ஜூஸ் பண்ணுதுன்னு பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பழைய ஃப்ரூட்ஸ் கூட அதை வந்து தூக்கி போட மனசு இல்லாமல் நான் வந்து அதை ரீயூஸ் பண்ணிக்கிடலாம். நம்ம உங்கள் வீட்லேயும் இப்படி இருந்தால் பண்ணி பாருங்கள். இது தேங்காய் பால்லாம் அரைச்சா டஸ்ட்டு நல்லா வரும். இந்த கிரேப்ஸ் கழுவி காணிக்க பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு வந்திருக்குன்னு. இந்த கிரேப்ஸை வந்து நம்ம வந்து நல்லா கழுவிக்கிடலாம். கழுவிட்டு இப்போ ஒத்த ஒத்தையாக அடர்த்தி எடுத்துக்கிடலாம். எடுத்து முடித்த வரைக்கும் வந்து இதை வந்து ஸ்டவ்வில் வச்சு அவிக்க போகிறோம். நான் முக்கால் கிலோ கிரேப்ஸுக்கு வந்து அரை லிட்ரு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு நூற்றம்பது சர்க்கரையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இது வந்து நல்லா வந்து கொதிக்க கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கிறதுனா எந்த அளவுனா வந்து அந்த கிரேப்ஸோட கலர் வந்து பிரிஞ்சு வரணும். அப்புறம் அந்த கிரேப்ஸ் வந்து நல்லா வந்து வெடிக்கணும், நல்லா வெந்திருக்கணும். அப்போ வந்து நம்ம இப்படி ஜூஸ் பண்ணும்போது வந்து என்ன ஆகும்னா வந்து எந்த ஒரு கடுப்புமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஜூஸும் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். இப்போ நம்ம இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து இதை வந்து நம்ம வந்து ஆற வச்சுக்கிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃபுல்லாக போட்டுடலாம். போட்டு வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அப்புறம் வந்து நம்ம அந்த வடிகட்டின தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை இதில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிடலாம். இதில் எந்த ஒரு கடுப்பு துவர்ப்பு தன்மை எதுவுமே இருக்காது இந்த ஜூஸில். இப்போ வந்து நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டு நம்ம வந்து குடித்து பார்த்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வந்து இப்படி கிரேப்ஸ் ஜூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் ஐஸ் க்யூப்பும் போட்டு.